திருச்சியில் ஒரு அற்புதம் பிறக்குது. நம்ம பவர் குரூப் நிறுவனம் பஞ்சப்பூர் புதுக்கோட்டை தேசிய நெடுஞ்சாலையில் பாரதிதாசன் பல்கலைக்கழகம் அருகில் அழகான சூழலில் உருவாக்கி இருக்கும் நம்ம வெஸ்டர்ன் நகர். நம்ம மனையின் சிறப்பம்சங்கள்: forty to thirty feet cement road, drainage facility, fully gated community, electricity connection, street light facility, water pipeline provision, children's play area, C C T V camera facility, RERA and D T C P approved லேஅவுட்டுங்க. நம்ம மனையை சுற்றி Trichy airport, Panjappur new integrated bus stand, Saranathan college of engineering, Kumaramangalam railway station, DMart, Morai city, Anna university, Saint Vincent academy I C S E school, Sacred Heart school C B S E, Bharathidasan university and M I T engineering காலேஜும் இருக்கு. சிட்டி குரோத்தோட ஹார்ட்ல அமைந்தது தான் நம்ம வெஸ்டர்ன் நகர். இவ்வளவு வசதியும் இருக்கும் பிரீமியம் மனையின் விலை ஒரு சதுர அடி வெறும் எழுநூத்தி நாற்பத்தி ஒன்பது முதல் ஆரம்பம். பத்திரப்பதிவும் பட்டாவும் முற்றிலும் இலவசங்க. ஃப்ரீ சைட் விசிட் அரேஞ்ச்மெண்ட்ஸும் அவைலபிள் பண்ணி தராங்க. சோ இன்னும் ஏன் வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க? உங்க ஃபியூச்சருக்கான பர்ஃபெக்ட் இன்வெஸ்ட்மெண்ட் ஏற்ற இடம் நம்ம வெஸ்டர்ன் நகர் தான். Book your plot in Western Nagar today.